KARUPPU PRADHIGAL நடத்துகிற தோழர் விழிப்பா அவர்களுடைய முதலாண்டு நினைவேந்தல் நிகழ்வில் நந்தனார் தெரு மற்றும் சில கதைகள் என்ற தொகுப்பை முன்வைத்து இந்த உரையாடலை நாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய தோழர்கள், பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு பலமில்லாத ஒரு மனிதனை, குழு மனப்பான்மை இல்லாத ஒரு மனிதனை, நீலகண்டன் தோழர் சொன்னதை போல ஒரு கச்சாவாக இலக்கியத்தை தந்த ஒரு மனிதரை கொண்டாடுகிற பண்பு என்பது கருப்பு பிரதிகளுக்கு இருக்கிறது என்பது நாம் பாராட்ட வேண்டிய மிக முக்கியமான விஷயம். தோழர் அவர்கள் பேசும்போது அதான் சொன்னாங்க, ஒரு பெரிய குழு மனப்பான்மை தமிழ் இலக்கிய சூழலில் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த எழுத்தாளர்கள் எல்லாம் குழு குழுக்களாக இருக்கிறார்கள். அதை குழு என்று நாம் நாகரிகமான சொல்லால் சொல்கிறோம். ஜாதி ஜாதியாக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த ஜாதி ஜாதியாக இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அந்தந்த ஜாதியில எழுதக்கூடிய எழுத்தாளர்களை போற்றி புகழ்ந்து அவர்களுக்கு சிலை வடித்து அவருடைய இருப்பிடங்களை நோக்கி மக்களுடைய கவனத்தை திசை திருப்புகிற பொழுது விழிப்பா மாதிரியான மனிதர்களை பற்றி பேசிய ஒரு மிக பெரும் எழுத்தாளரை கொண்டாடுவது என்பது அரசு எந்திரங்களுக்கோ அல்லது ஜாதி இலக்கியவாதிகளுக்கோ இருப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அதை கொண்டாடுகிற ஒரு மனநிலையை நமக்கு நீலகண்டன் அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். அதற்கு அவருக்கு நான் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க ஊர்ல ஓலை குடிசைகள் இருந்த ஒரு காலம் இருந்தது. அதுல இரவானம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதுதான் எங்க ஊர்ல கத்தி வைக்கிற இடம். கத்தி அப்படி சொல்லி வச்சிருவாங்க. கறி வாங்குற ஞாயிற்றுக்கிழமை அந்த கத்தி எடுத்து அறுப்பாங்க. புது கத்தி வந்துச்சுன்னா பழைய கத்தியை மறந்துடுவாங்க. எப்பவாவது அந்த பழைய கத்தியை எடுத்து திருப்பவும் தீட்டி கறி அறுக்கிறதுக்கு அதை நாங்க பயன்படுத்துவோம். இந்த சிந்தனைகளை கூட விழிப்பா மூலமாக இரவானத்துல சொருகி வச்ச ஒரு பழைய கத்தியை எடுத்து தீட்டியதை போலதான் இந்த தலித் சிந்தனைகளை நாம் மீண்டும் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். நண்பர்களே, நாம் 90களுக்கு பிறகான தலித் இலக்கியத்தினுடைய மிக காத்திரமான ஒரு நுழைவு தமிழ் சமூகத்துல இலக்கிய உலகத்தில் இருந்தது. அதற்கு பிறகு இன்று வரை தலித் இலக்கியங்கள் தான் தமிழ் இலக்கியத்தினுடைய மிக முக்கியமான இலக்கியங்களாக இருக்கிறது. அதை சில தலித் எழுத்தாளர்கள் நாங்கள் தலித் எழுத்தாளர் இல்லைன்னு அவங்க சொல்லிட்டு அந்த அரங்குகள்ல தான் இருப்பாங்க. ஆனா விழிப்பா தன்னை முழுமையாக தலித் எழுத்தாளனாக அறிமுகப்படுத்தி கொண்ட ஒரு மிக முக்கியமான, அதை நான் வீரதீர செயல் என்று கூட சொல்வேன்.
ஏன்னா தன்னை மயக்கி அல்லது தன்னை மறைத்து விருதுகளுக்காக இயங்குவதும் மற்றவருடைய புகழ்ச்சிக்காக எதை வேண்டுமானாலும் செய்வதும் என்ற ஒரு நிலை இன்றைக்கு இலக்கிய பரப்பில் இருக்கிறது. தலித் இலக்கியத்தினுடைய கோட்பாடாகிய மறுதளித்தல் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்பாடு முழுக்க முழுக்க விழிப்பாவினுடைய எல்லா கதைகளிலும் நாம் பார்க்கலாம். இந்த தொகுப்புல இருக்கக்கூடிய 20 கதைகளும் அதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவே நான் கருதுகிறேன். நீங்க எதையும் மறுதளிக்காமல் உங்களுடைய விடுதலையை பெற்றுவிட முடியாது. நீங்கள் உங்களுக்கு சொல்லப்படுகிறவற்றை கண்டிப்பாக மறுதளிக்க வேண்டும். ஒருவேளை பெரியாரினுடைய நினைவு நாள் என்று நாம் இப்பொழுது அதை கொண்டாடுகிற இந்த சிந்தனை எனக்கு இப்போ வருகிறது. நான் சொல்கிறேன் என்பதற்காக நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள தேவை. நீங்கள் உங்கள் புத்தியில் இது சரி என்று பட்டால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்ல, அதுவே மறுதளிப்பதற்கான உரிமையை ஒரு பேச்சாளன் தருகிற ஒரு மிகப்பெரிய உரிமையாக பார்வையாளனுக்கு இருக்கிறது. அது பெரியார்கிட்ட இருந்து வருது. அப்போ நாம் எப்பொழுது மறுதளிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுதுதான் நம்முடைய உரிமைகளுக்கான விஷயங்களை பேசக்கூடியவர்களாக நாம் மாறும். நந்தனார் தெரு கதையிலிருந்து, பள்ளத்தெரு கதையிலிருந்து, கரி கதை வரையிலும் நம்முடைய விழிப்பாவர்கள் இந்த சமூகத்தினுடைய இயங்கியல் என்று சொல்லப்பட்ட எல்லாவற்றையும் மறுத்திருக்கிறார். கும்பகோணம் தெருவுல நடக்கிறதுனா சுகமானது அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. கும்பகோணத்துல வந்து கும்பகோணத்தோட எழுத்தாளர்கள் சொல்லுகிற அந்த வீடு, காவிரி கரை, அதுல இருந்து நடக்கக்கூடிய இடம், அங்க நீங்க இருக்கிற அந்த காதல், அந்த காதலுக்குள் இருக்கக்கூடிய மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய யமுனாவின் பாபுவின் காமம், இதை பற்றி எல்லாம் பேசினால் உலகத்தை விட மிக சிறந்த எழுத்தாளரா நீங்க மாறிடலாம். ஆனால் நடக்கிறதுக்கே முடியாத ஒரு தெரு, நடந்தா கல்லு குத்தும், கல்லு குத்துதேன்னு பக்கத்துல கால் வச்சா வந்து கால்ல மலம் ஒட்டிக்கும், மலம் கழிக்க வைக்கப்பட்ட இடங்கள். இப்ப எல்லா கதைகளிலும் இதை ஏன் அவர் பேசுறாரு? அவங்க அம்மாவை வந்து ஒரு சாவு நிகழ்ச்சிக்காக கூப்பிட போறாரு. போகிற பொழுது அவங்க அம்மா வந்து எடுப்பு கக்கஸ்ல கக்கஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இவர் போய் கூப்பிடும் போது இது மாதிரி மாமா செத்துட்டாரு. உடனே அவங்க வரல, இருடா 4 ஊடு இருக்கு பாத்துட்டு வரேன் அப்படின்றாங்க. ஏன்னா விடமாட்டாங்க, ஆபீசருக்கு எழுதி போட்டுருவாங்க, எழுதி போட்டு அந்த ஆள் கேள்வி கேட்பான் அப்படின்ட்டு சொல்லும் போது தன்னுடைய மகனுக்கு மடியில் இருக்கக்கூடிய ஒரு சாப்பாட்டு பொட்டலத்தை எடுத்து தாய் தருகிறார். பாக்கியமாமா தராங்க. அப்ப அதன் திண்ணையில உட்கார்ந்து சாப்பிடுறார். இது வாழ்க்கையாக எப்பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்பொழுதுதான் உண்மையான இலக்கியத்தை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் என்று.
அப்படி நீங்க புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அதை தொடர்ந்து மறுதளிப்பது எங்களுடைய வேலையாக. அதை மறுதளிக்காமல் அல்லது அதை குறித்து பேசாமல் எந்த விதமான இலக்கிய படைப்பையும் படைப்பு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. எத்தனையோ பேர் வந்து ஜெயமோகன் குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பக்கம் பக்கமா எழுதுறதுல என்ன பயன் இருக்கு? ஒரு பயனும் இல்லை. தோழர் சொன்னது மாதிரி அது ஹைபிரிட் இலக்கியம் தான். ஆனால் ஒரு கதையை, இப்ப பறைன்னு ஒரு கதை இருக்கு. இந்த கதையில, இந்த தொகுப்புல நீங்க படிச்சு பாருங்க. பறையினுடைய கதையில இயங்கக்கூடிய தேவை பாத்திரம், அவங்க வீட்டுக்காரர் வந்து மாயாண்டி, அவங்களுக்கு ஒரு பொண்ணு பொன்னி. தேவகியும் மாயாண்டியும் வாழ்க்கையில் பிரிந்து இருக்கக்கூடியவர்கள். ஊர்ல வந்து ஒரு சாவு நடக்குது. சாவுக்கு மோனம் அடிக்கிறதுக்கு இன்னும் ஆளுங்க வரல. மாயாண்டி மிக சிறந்த ஒரு பறை இசை கலைஞர். அவனுடைய விரல்களின் அசைவுகளில் பறை இசை எழுப்பதில் அவன் மிக சிறந்த ஒரு கலைஞனா இருக்கான். ஆனா மாயாண்டிக்கும் தேவகிக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது முறிந்து போன ஒரு உறவா இருக்கு. மாயாண்டி வரான் அப்படின்னு சொன்ன உடனே சாவு வீட்டுல அழுந்துட்டு இருக்கிற தேவகியினுடைய மனநிலையில் ஒரு மாற்றத்தை, ஒரு சித்திரத்தை வந்து எழுப்புவார் இதயவேந்தன் அவர்கள். அதை படிக்கிறப்ப கிராஃப்ட் கிராஃப்ட்னு பேசுறோம்ல, அந்த கிராஃப்ட் அங்கதான் வந்து இயங்கும். சிறுகதையினுடைய மிக முக்கியமான ஒரு காவிய தன்மையை விழிப்பாவால் எழுத முடியும், அழகியலை எழுத முடியும் என்பது நம்முடைய ஐயா ராஜ்கௌதமனுக்கு நாம் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னா, அப்படி திரும்பி பாப்பா, திரும்பி பார்த்தா மாயாண்டி வருவான். பொன்னிக்கு சொல்லி வச்சிருப்பா, உங்க அப்பா வராரு. பொன்னிக்கு பிடிக்காது, அப்பாவை பாக்குறாரு. ஆனாலையும் போய் பாப்பான், ஒரு சிரிப்பை தருவாங்க. அப்புறமா வந்து சிரிச்சுட்டு தண்ணி கேட்பான். இப்ப தந்தைக்கும் மகளுக்குமான ஒரு உறவை அந்த இடத்துல வந்து ரொம்ப நுணுக்கமா ஒரே ஒரு வரியில விழிப்பாவால் எழுத முடிந்திருக்கு. தண்ணி கேட்பான், தண்ணி கொடுப்பா. தண்ணி குடிச்சிட்டு மீண்டும் அவன் பறை அடித்து கொண்டு போவான். பறை அடிச்சுட்டு போயிடுவான். இரவுல தேவகி தூங்கி கொண்டிருக்கும் போது அவளுடைய மனதில் அந்த பறை ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கும் என்று அந்த கதை முடியும். நண்பர்களே, இதை விட அழகான ஒரு சிறுகதையை வந்து நீங்கள் உலக அளவில் கூட எழுத முடியாது. நான் வந்து விழிப்பாவுக்காக நான் பேசல. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாவு நடக்கிற இடம், அந்த சூழலை நீங்க பாருங்க. எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. பர்வதம்மாள் அவங்க வீட்டுக்காரர் பறி கொடுத்துக்கிறாரு, அவங்க அழுதுட்டு இருக்காங்க, எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. ஒரு சேரியில சாவு நடக்குதுன்னா அது சாதாரணமா இருக்காது. அது எப்படி இருக்குன்னா, ஒரு எல்லா வீட்லயும் வந்து தன்னுடைய வீட்டில் நடந்ததை போன்ற ஒரு உணர்வை தான் அவங்க பெறுவார்கள். எல்லாருமே வந்து அழுதுட்டு இருப்பாங்க. ஒரு வீட்டுல இருந்து டீ போட்டு வந்து கொடுப்பாங்க, ஒரு வீட்டுல இருந்து வந்து ஏக்கா வா சாப்பிட்டு வந்துருவ அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவங்க வீட்டுல நடந்தது மாதிரியான ஒரு சோகத்தை தான் அங்க இருக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு மெல்லிய காதலை இழையோட வைப்பது, அப்படி ஓடுகிற அந்த காதலைக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவது, ஒரு குடும்பத்தை அங்கே சமைப்பது என்பதை போன்ற ஒரு விஷயத்தை அந்த கதையில விழிப்பா அவர்கள் செய்திருப்பார்கள். நான் இந்த கதைகளை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், தலித் இலக்கிய கோட்பாடு என்று நாம் எதையெல்லாம் முன்வைத்திருக்கிறோமோ அதையெல்லாம் முழுமையாக சரி செய்கிற, அந்த எல்லா கோட்பாடுகளுக்கும் நியாயம் செய்கிற கதைகள் தான் விழிப்பாவினுடைய எல்லா கதைகளும். ஏன்னா இது வந்து பொது இலக்கியத்துக்கான கோட்பாடுகளை நாம் பத்தி பேசல. என்னுடைய அழகியல் வந்து மூக்கு சளி ஒழுகிட்டே இருக்கக்கூடிய குழந்தை வாயில் எலும்பை கடிப்பது, எலும்பில் இருக்கிற மூளையும் மூக்கு சளியும் ஒன்றாக சேர்ந்து வாய்க்குள் போறது. இதை நான் எழுதுறேன், உன்னால படிக்க முடியல என்று சொன்னால் நீ இந்த சமூக அமைப்பின் மேல் உனக்கு எந்த வேலையும் இங்க இல்லை என்றுதான் பொருள். அப்போ இந்த கதைகளினுடைய இயங்கியல் என்பது அதிகார மறுப்புக்கு எல்லாரையும் கூட்டு போகுது. ஐயா அவர்கள் நந்தனார் தேர்வு பற்றி ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. அது வந்து அந்த வெறிநாயக்கனுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய மலம், அது பூசுற இடம், அதுக்கு அடுத்தது வந்து ஒற்றை கழிவறை, ஒரே குளியல் அறை, அதை வந்து சுத்தம் செய்யற ஒரே ஒரு பெண், அவங்க சுத்தம் செய்யலைன்னா அந்த தெருவே நாறி போயிடும். ஆனாலும் அந்த இடத்த வந்து தீர்மானிக்கிறதுக்கு அல்லது மாத்துறதுக்கு வரக்கூடிய இயக்குநர்கள், நகராட்சி அலுவலர்கள் எல்லாம் வந்துட்டே இருக்கிறதெல்லாம் தான் கதை. எங்க இது தலித் கதையா மாறுது அப்படின்னு சொன்னா, முனிசிபாலிட்டியில போயிட்டு ஆணையாளர் அறைக்கு முன்னால பிய கொட்டுறப்பதான் இது தலித் கதையா மாறும். அப்போ அது ஒரு டிஸ்கிரிப்ஷனா மட்டும் இல்லாமல் ஒரு சமூக எழுச்சியை உருவாக்கக்கூடியதா போது. மார்த்தாண்டம் வந்து அதை செய்யறாரு. அப்படி செய்யறப்ப கதையினுடைய கடைசி வரிதான் ஐயாவும் அதை சொன்னாங்க, மக்கள் மனசுல இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அப்ப எப்ப நீங்கள் போராட நினைக்கிறீர்களோ அப்பொழுது நம்முடைய மனம் மகிழ்ச்சி அடைகிறது என்பதை ரொம்ப அற்புதமா தன்னுடைய அந்த கதையில, நந்தனார் தெரு கதையில பயன்படுத்திருப்பாரு. நந்தனார் என்ற அந்த சொல் தலித் இலக்கியத்தில் வந்து ஒரு குறியீடாவே இருக்கு, எதிர்ப்பு குறியீடாவே இருக்கு. அந்த தெருவுக்கு அவர் அதனால்தான் அந்த பேர் வச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இப்படி நிறைய விஷயங்கள் நாம் இந்த கதைகள்ல பார்க்கலாம். ஒவ்வொரு கதையிலையும் வந்து பெண் பாத்திரம் மிக தைரியத்தோடு இந்த வாழ்வை எதிர்கொள்ளக்கூடிய பாத்திரங்களை அவர் உருவாக்கி, மிக தைரியமாக ரொம்ப ஈஸியா இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வது என்பது இந்த கதைகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான விஷயமா பாக்குறோம். இது அவருக்கு எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க தலித் வாழ்வில் இருந்துதான் இது கிடைக்குது. தலித் வாழ்வில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படித்தான் எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடிய பெண்களாக இருக்கிறாங்க. அமைப்பாக மாறுறதுக்காக ஒரு பெண் போராடுகிற பொழுது காவல்துறையினர் வந்து அந்த பெண்ணை அழைச்சிட்டு போய் எனக்கு பின்னால சங்கம் இருக்கு என்று சொல்லக்கூடிய தைரியம் இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த கதைகள்ல நாம் பேசலாம். வதைபடும் வாழ்வு என்று ஒரு கதை, ரெண்டாவது கதை இந்த தொகுப்புல. அது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது கலவரத்துல. இந்த கதைகள் எல்லாம் படிக்கிறப்ப நான் எங்க ஊர்ல இருந்த மாதிரி இருக்கு. எங்க தெரு தான் நந்தனார் தெரு, ஏறக்குறைய. அங்க குழி உண்டை சுட்டு வித்துனுப்பாங்க பொன்னியம்மா ஆயா. அந்த பக்கம் சந்திரம்மா வந்து இட்லி சுடுவாங்க, இந்த பக்கம் லட்சுமி அம்மா வந்து விறகு வெட்டுன்னு வித்துனுப்பாங்க. இந்த மூணு கடைகளுக்கு இடையே தான் நாங்க ஓடுவோம். தவறி விழுந்தோம்னா சாக்கடையில் வந்துருவோம். இப்படிதான் அந்த தெருக்கள் இருந்தது. அதே போல எங்க தெருவும் இருந்தது. இப்ப 90ல 1990களில் ஒரு மிகப்பெரிய கலவரம் எங்கள் ஊர்ல நடந்தது. அந்த கலவரத்திற்கு பிறகு எங்கள் சேரி எப்படி சூறையாடப்பட்டது என்பதை நாங்கள் எங்களுடைய கண் முன்னால் பார்த்தோம். அதுதான் இந்த ரெண்டு பேர் வந்து அந்த உரையாடல்ல அந்த கதையில பேசுறாங்க. சம்பாத்தம்மாளும் வள்ளியும். வள்ளி வரா, அவங்க மாமாவை தான் கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நேர்மையான இரண்டு பெண்களுடைய உரையாடல் அதுல வந்து பதிவாக்கி இருக்கும். வள்ளியோட மாமா தான் மிக மோசமான விஷயங்களை பத்தி செய்து அதை வளர்த்து பெரிய ஆளா மாறி இருப்பாரு. ஆனா அதை விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு கேரக்டர் அந்த வள்ளிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப தன்னுடைய சுயஜாதியிலே இருக்கக்கூடிய தீமையானவர்களை எதிர்த்து பேசுறது அல்லது இந்த சமூகத்துக்கு எதிரானவர்கள் அழியட்டும் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் பேசிட்டு கடைசியில ஒரு 100 ரூபாய் தான் குடியக்கா அப்படின்னு கேட்பான். அங்கதான் இந்த தலித் வாழ்வியல் என்பது அந்த இடத்துல ரொம்ப அற்புதமா விழிப்பா பதிவு செய்திருப்பாரு. சிதைவு என்கின்ற ஒரு கதை இருக்கு. அந்த சிதைவு கதையில அவங்க அத்தை பார்வதி அவங்கள பாக்குறதுக்கு போவாங்க. மனைவி கேட்பாங்க, என்ன இப்பெல்லாம் அடிக்கடி தெருவு பக்கமா போறீங்க அப்படின்னு. தெருவு பக்கமா போறத உடனே நீ வீட்டுல உட்காந்து படிக்கலாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் படிக்கத்தான் போறேன் அப்படின்ட்டு போவாரு. வாழ்க்கையை படிக்க போறேன்ட்டு போவாரு. அந்த அத்தை கிட்ட போவாங்க. அந்த அத்தை பல விஷயங்களை சொல்லுவாங்க. சேகருக்கு இன்னும் வேலை கிடைக்கல, சூரிய தீபம் வந்து இப்படி இருக்கான், எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் சரி பண்ணணும், எப்படியாவது சரி பண்ணணும், உன்னதான் நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது கதை எப்படி முடிப்பாரு, இந்த அரசாங்கத்தையும் இந்த திட்டங்களையும் வச்சுக்கிட்டு இவங்க பிரச்சனை எல்லாம் எப்படி தீர்க்கிறது என்று தெரியவில்லை என்று வந்து வருவாரு. அந்த பேராகிராஃப் முன்னால ஒரு லைன் இருக்கு தோழர்களே, அதுதான் இந்த கதை எப்படி மிக சிறந்த தலித் வாழ்க்கையா மாறுது அப்படின்னு வந்து நாம் பார்க்கலாம். அந்த லைன் என்னன்னா, நீ எங்க அப்பா கூட பிறக்கலைனாலும் அப்படின்னு.
நல்ல ஒரு தலித் வாழ்க்கை என்பது எப்படி இருக்கும்னா, தன்னுடைய உறவுகள் மாதிரியே எல்லா உறவுகளையும் பார்ப்பாங்க. அதான் சேரி வாழ்க்கை. அவங்க எங்க பெரியம்மான்னுவாங்க, அவங்க அப்பா கூட எல்லாம் பிறந்திருக்க மாட்டாங்க. எங்க அத்தை, மாமா, சித்தப்பா என்று உறவு முறையை கொண்டாடிதான் ஒரு ஊரே இருக்கும். மாமா செத்துட்டாரு, எந்த மாமா அப்படின்னா அந்த மாமா பேர் சொல்லுவா. ஒரே தெருவு இல்ல ஒரே ஊரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தன் அப்பாவுடன் பிறக்காத அத்தைக்காக அவர்களுடைய குடும்பத்தை நேசிக்கக்கூடிய, அல்லது ஏன் அப்படி நேசிக்கிறோம் அப்படின்னா, எங்க அப்பா செத்துட்டப்ப நீ வந்து என்னை வந்து பாதுகாத்தல்ல. அப்போ இந்த வாழ்வு முறை என்பது ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்கக்கூடிய வாழ்வு முறை, தலித் வாழ்வு முறை. அந்த வாழ்வு முறை தான் இங்க கதையாக்கப்பட்டிருக்கு. நீங்க அதை அப்படியே ஊர்ல கொண்டு போய் வச்சு பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொருக்கும் வேற வேற வாழ்க்கை முறை இருக்கும். அங்க உதவுதல் என்பது இருக்காது, உறவாடுதல் என்பது இருக்காது. அப்போ உங்களுடைய வாழ்வு முறையை மறுதளிக்கக்கூடிய ஒரு வாழ்வு முறை எங்களுடைய வாழ்க்கை முறை இருக்கிறது என்பதுதான் அந்த சிதைவு கதையை காட்டுது. அதான் வந்து அவங்க அத்தை என்ற அந்த ஒரு கேரக்டரை வைத்துக் கொண்டு விழிப்பு அவர்கள் ஒரு மிக முக்கியமான செய்தியை நமக்கு பகிர்ந்தளிக்கிறார். ஒரு குடும்பம் என்பது ஒரு சமூகம் என்ற ஒரு சூழலை அவரால் உருவாக்க முடியும். அப்படி உருவாக்குவதற்கு தேவையான அனைத்து தரவுகளும் அவர்களுடைய வாழ்விலிருந்தும் சூழலிருந்தும் நிலத்திலிருந்தும் கிடைக்கிறது. அது ரொம்ப முக்கியமானது. இந்த எல்லா கதைகளும் நீங்க படிச்சீங்கன்னா நிலம் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை கதையினுடைய எல்லா பக்கங்களிலும் எல்லா கதைகளிலும் நீங்க பார்க்கலாம். நந்தனார் தெருவானாலும் சரி, பள்ள தெருவானாலும் சரி, எந்த கதை எடுத்தாலும் அவர் சொல்லக்கூடிய அந்த நிலப்பரப்பு, அதை வந்து ஒரு கதை சொல்லிய வார்த்தையில் நாம் சொல்லணும்னா ஒரு லேண்ட்ஸ்கேப். அந்த லேண்ட்ஸ்கேப்பை பத்தி பயங்கரமா பேசியிருப்பாரு அந்த கதையில. ஆனா இங்க லேண்ட்ஸ்கேப், ஒரு தலித் லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்கு என்பதை தொடர்ந்து விழுப்புரத்துல இருக்கக்கூடிய தலித்துகள் வாழக்கூடிய இடம் அல்லது அருந்ததியர்கள் வாழக்கூடிய இடம் என்று நாம் சொல்லலாம். ஏன்னா நம்ம ரெண்டு பேர் தலித் என்று அவர்களை நாம் பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கோட்பாட்டை நாம் முன்வைக்க முடியாது. இவர்களை ஒன்றாக மாற்றுவது என்பதுதான் இவர்களுடைய வழிகளை பற்றி பேசுவது. இருக்கக்கூடிய உச்சாதி பிரச்சனைகளை எல்லாம் மாற்றுறது என்பதுதான் இவர்களுடைய வழிகளை பற்றி பேசுறது. அப்படி பேசக்கூடிய கதை இதுல ஒன்று இருக்கு. அடுத்தது நாம் பார்த்தோம்னா நிறங்கள் என்ற கதை. நிறங்கள் கதை வந்து மிக முக்கியமான ஒரு கதை. ஒரு குளம், அந்த ஊருக்குள்ள ஒரு குளம் இருக்கும். அந்த அதுல இருக்கும். இந்த குளம் முன்ன மாதிரி இல்ல, அந்த சாமி பேர் வந்து ஐயனார் குளம். ஐயனார் குளம் முன்ன மாதிரி இல்ல, முன்ன ரொம்ப சுத்தமா இருந்துச்சு. இப்ப எல்லா சாக்கடையும் வந்து காரித்துப்புற மாதிரி ஆயிடுச்சு ஐயனார் குளம். இப்ப ஐயனார் குளம்ங்கிறது வந்து ஒரு குறியீடா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா விஷயங்களும் வந்து இன்றைக்கு காரித்துப்புற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த சமூக அமைப்பு இப்படி இருக்கு. இதுல ஒரு பெண் வந்து தற்கொலை பண்ணிக்க போறா. அப்போ எப்படி ஒரு தலித் வாழ்வு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு ரிக்ஷாக்காரன், அவர் பேர் வந்து நரிவேலு. நரிவேலு வந்து அந்த இரவுல செகண்ட் ஷோ முடிஞ்சிட்டு வரக்கூடிய அந்த நேரத்துல அந்த பெண்ணை காப்பாற்ற ஒரு குழந்தையோட போலீஸ்காரங்க வந்து கூட்டின்னு போயிடுறாங்க. காவல்துறை வந்து கூட்டின்னு போயிட்டு அவனை காவல் நிலையத்துல வைத்து அடிக்கிறார்கள். அந்த பொண்ணுகிட்ட நகையெல்லாம் நீ திருடுறன என்று சொல்லி அந்த ஒடுக்கப்பட்ட ஆள் மேல மிக மோசமான ஒரு அரச பயங்கரவாதத்தை நிகழ்த்துறாங்க. தோழர் யாழினி முனுசாமி அதை இங்க வந்து சொன்னாரு. காவல்துறை அத்துமீறல்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் மேல எப்படி இருக்கு, அதுதான் அந்த கதையிலும். இரவுல தூங்க விட மாட்டாங்க, அப்படியே வந்துகிட்டே இருப்பாங்க. எங்க தெருவுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கதவுகள் இருக்காது வீடுகளுக்கு அந்த காலத்துல. இப்ப எல்லாருமே காங்கிரீட் வீடுகளா மாறிட்டோம். கதவுகள்லாம் இருக்காது. திடீர் திடீர்னு வீட்டுல வந்து உள்ள வந்து நுழைஞ்சிருவாங்க அந்த கலவரம் நேரத்துல. அது போலதான் காவல்துறையினர் தொடர்ந்து தலித் மக்கள் மீது, தலித் பெண்கள் மீது அவர்கள் தங்களுடைய மோசமான நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. அப்ப இதையெல்லாம் எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியலை வெறும் ஒரு கதையாளனாக மட்டுமல்லாமல், ஒரு இலக்கியவாதியாக மட்டுமல்லாமல், மீதி பேரெல்லாம் வந்து 100% இலக்கியவாதியா இருப்பாங்க. 100% இலக்கியவாதியாக வரலாம் இல்லாமல் ஒரு இயக்கவாதியாக விழிப்பா அவர்கள் இந்த கதைகளை அணுகி இருக்கிறார் என்பதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு இயக்கவாதியாக. அதனாலதான் இந்த கதைகள் வந்து ஒரு ரா தன்மையுடையதா இருக்கு. ஏஸ்தெசிக்ஸ் அழகியலை வந்து அது டைலூட் பண்ணுதுன்னு அதை தான் சொல்றாரு, வேற ஒன்னும் அவர் சொல்லல. என்ன இது வந்துன்னா, அப்படியே என்னுடைய பச்சை உடலை அப்படியே நான் பேசுகிற பொழுது அதுல வந்து உங்களுக்கு எந்த வாசனையும் இருக்காது. என்னுடைய அழுக்கும் என்னுடைய ஒளியும் என்னுடைய காயங்களும் என்னுடைய புண்களும் மட்டும்தான் இருக்கும். அதுதான் இன்னைக்கும் இருக்கு. இப்ப 30 ஆண்டுகள் வந்து விழிப்பா இதயவேந்தனுடைய இலக்கிய வாழ்வு இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு விழிப்பா அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கதைகளில் இருக்கக்கூடிய தன்மை ஏதாவது இந்த நாட்டில் மாறி இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா எதுவுமே மாறல, அதிகமாயிருக்கு. சாதிய வன்கொடுமைகள் இந்த சூழல்ல அதிகமாயிருக்கு. அப்ப 30 வருஷமா விழிப்பா போன்ற இலக்கியவாதிகள் எழுதிய பிரதிகள் எல்லாம் இங்கு வெறும் வீணாகத்தான் இருக்கின்றன. அதை படிப்பதற்கும் அல்லது அதை பின்பற்றுவதற்கும் இங்கே ஆட்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். அல்லது அவர்கள் பின்பற்றக்கூடிய மனநிலையில் அந்த மக்களை இங்கே இயங்கக்கூடிய சமூக அமைப்புகள் மாற்றுவதற்கு தயாரா இல்லை என்பதை நாம் புரிஞ்சுக்கிறோம். இப்படி நிறைய கதைகளை நாம் பேசலாம். முள்ளோ முள்ளோடை கதை, அந்த கதையில வந்து நிலத்துக்கும் தலித்துகளுக்குமான சொந்தமான ஒரு விஷயத்தை பத்தி பேசுவார். ஏதோ கடன் வாங்கி ஒரு இடத்த வாங்கியிருப்பாங்க. அந்த இடத்த தன்னுடைய ரெண்டு மகள்களுக்கு காட்டுறதுக்காக கூட்டின்னு போவாங்க. இதெல்லாம் தான் அழகியல். இதுதான் உன் இடம் அப்படின்னு, இது நம்ம இடமா அப்படின்னு வந்து பிறர் அப்படி உட்காந்துப்பாங்க ஒரு நாற்காலி போட்டு. ஆனா அந்த அம்மா அந்த இடத்துல போயிட்டு படுத்துப்பாங்க. அந்த குழந்தைகளை சுத்தி சுத்தி பார்த்துட்டு இது நம்ம இடமா என்று சொல்லி அம்மா கூட வந்து அந்த வறண்ட நிலத்தில் வந்து படுத்துப்பாங்க. அப்போ நிலத்தின் மீது எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த தலித்துகள் வைத்திருந்தார்கள் என்பதை இந்த கதையின் மூலம் சொல்றோம். அப்ப இந்த கதையின் மூலம் சொல்லப்படுகிற இந்த பிரச்சனைய ஒரு பொது சமூகம் எப்படி அணுகுது? அவங்களை அந்த இடத்துல இருந்து காலி பண்ணு போராடுவதற்கான நிர்பந்தத்தை அவர்கள் ஏற்படுத்துறாங்க. இவங்க போயிட்டு வந்து பில்லு கட்டிட்டு அந்த பில்லு கொடுக்குறாங்க. ஆனா இது வந்து உங்களுக்கு பட்டா தருவாங்கன்னு வந்து நிரந்தரம் இல்லைன்னு அந்த தூக்கம் கலைந்து போய்விடுது. அப்ப தூக்கத்தை கலைக்கிற வேலையை தான் தொடர்ந்து பொது சமூகம் செய்து கொண்டே இருக்கிறது. இவர்கள் தூங்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். இன்னைக்கும் தூங்க விடாமல் தான் செய்து கொண்டிருக்கிறார். எல்லா விஷயத்திலும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு மலம் கலக்கப்பட்ட குடிநீரை குடிச்சு அந்த மக்கள் இன்னும் அதுக்கான எந்த தீர்வையும் நம்மால காண முடியவில்லை. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் முழுக்க வெள்ளம் எப்படி சூழ்ந்திருக்கிறதோ அதே போல மிகப்பெரிய சாதிய வெறி உணர்வு அந்த நிலப்பரப்பை சூழ்ந்திருக்கு. இந்த இலக்கியங்கள் ஆற்றி இருக்கக்கூடிய பணிகள் அவர்களிடத்தில் போய் சேரல என்பதுதான் மிக முக்கியமானதா நாம் பார்க்க வேண்டியிருக்குது. அஞ்சலை என்கிற ஒரு பாத்திரம் இருள்தி என்ற கதையில எப்படி ஒரு பெண் தன்னுடைய வாழ்வில் அதிகாரங்களை எதிர்த்து நிற்கிறாள் என்பது, இப்படி எல்லா கதைகளும் இந்த தொகுப்புல இருக்கக்கூடிய 20 கதைகளும் அதிகாரத்துக்கு எதிரானதாக, எல்லாவற்றையும் கேள்வி கேட்கக்கூடியதாக, தனக்கு சொல்லப்பட்டிருப்பதை மறுதளிப்பதற்காக, பெண்களை ஆளுமை நிறைந்தவர்களாக கூறுவதற்காக, ஒரு தலித் இலக்கிய கோட்பாட்டினுடைய எல்லாவற்றையும், அதான் சரண்குமார் லிம்பாலே அவருடைய நூல்ல சொல்லியிருப்பாங்க, சத்தியம் சிவம் சுந்தரம் என்று சொல்லி 3 விஷயத்தை பத்தி பேசியிருப்பார். சத்தியம் என்றால் உண்மை. இதுவரை நீங்கள் எதையெல்லாம் உண்மை என்று சொன்னீர்களோ அதை இல்லை என்று சொல்வதுதான் இந்த இலக்கிய கோட்பாடு. இதுவரை நீங்க சொன்ன வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கை இல்லை, இப்ப நாங்க சொல்ற வாழ்க்கை தான் மிக முக்கியமானது. சுந்தரம் என்றால் அழகு. அழகு நீங்க சொல்றது இல்ல அழகு, நாங்க சொல்றதுதான் அழகு. அந்த அழகுதான் இன்றைக்கு இந்த நிமிடம் வரை தலித் இலக்கியம் தான் தமிழ் இலக்கியத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அழகியல் தான் தாங்கிக் கொண்டிருக்கிறது. சத்தியம் சிவம் சுந்தரம் என்று அதை தான் சொல்றோம். அப்ப இந்த நம்பிக்கைகள் அழகுகள் எல்லாவற்றையும் உடைத்து ஒரு மிகச் சரியான வாழ்வியலை இந்த கதைகளில் விழிப்பா அவர்கள் நமக்கு தருகிறார்கள். இப்படி தர்றதுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு வாழ்வை போராட்டத்தனமான ஒரு வாழ்வை அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்பதுதான் முக்கியமானது. அவர் பணியாற்றிய இயக்கங்கள், நக்சல்பாரி இயக்கமானாலும் சரி, பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்கம், புரட்சி பண்பாட்டு இயக்கம், நெம்புகோல் இயக்கம், இதை போல இயக்கங்களில் அவர் தன்னை பணியாற்றி கொண்டு ரெண்டு விஷயங்களை இந்த கதைகள்ல அவர் தொடர்ந்து பேசக்கூடியவராக இருக்கார். ஒன்று தலித்தியம் என்று பேசக்கூடிய ஜாதி ஒழிப்பு, இன்னொன்று வர்க்க முரண்பாடுகளை குறித்து அவர் தொடர்ந்து சாதியோடு இணைத்துதான் அந்த வர்க்கத்தை அவர் பேசுறார். அது ஒரு அம்பேத்கரியல் தான், அடைப்பட்ட வர்க்கம் தான் சாதி என்று சொல்வது. அப்ப எல்லா இடங்களிலும் உழைக்கிற மக்களுக்கு தான் துன்பம் இருக்கிறது என்பதனை தொடர்ந்து அந்த கதைகள்ல அவர் பேசக்கூடியவராக இருக்கார். இப்ப ஜாதியில கீழ்மையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமல்லாமல் அங்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. ஏனென்றா தலைவரானவன் நந்தனார் தெருவை விட்டு வெளியே போயிடுறான். பணக்காரர்கள், ஜாதிய தலைவர்கள் அல்லது அரசியல்வாதிகள் சேரிகளை விட்டு வெளியே போயிடுறாங்க. அப்ப வெளியே போயிட்ட போது அவர்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனை இல்லை. அப்ப இங்கேயே இருக்கக்கூடிய வர்க்கத்தில் கீழ் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு என்பதை இந்த கதைகள் ரொம்ப மௌனமாக எல்லாருக்கும் சொல்லும். அதே போல ஒடுக்கப்பட்ட சாதிகளிலே இருக்கக்கூடிய கீழ்நிலை சமூகங்கள் தொடர்ந்து இந்த மக்களால் மதிக்கப்படாமல் இருக்கிறது என்பதை குறித்தும் ஆழ்ந்த கவலை இந்த கதைகள்ல இருக்கு. அதை எப்பொழுதும் அவர் பதிவு செய்யக்கூடியவரா இருக்காரு. அந்த கறி கதை வந்து கறியை சோத்தோட போட்டு வேக வச்சு சாப்பிடுறது. அப்படி சாப்பிடுற போது அந்த கதை வந்து போயினே இருக்கும். அந்த அம்மா வந்து பன்னி அறுக்கிற இடத்துக்கு போயிட்டு கூட வாழை மட்டும் கட் பண்ணி குடுறா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி வாழை கட் பண்ணி கொடுன்னு கேட்கிற அந்த பெண் சந்திராவோட வீட்டுக்கார் செத்த அன்னைக்கு கறிக்கார நாகப்பன் சைக்கிள்ல கறி எடுத்துன்னு வரும்போது கறி வேணான்னு சொல்லுவாங்க. ஈரல் கேட்பாங்க, மூளைய கேட்பாங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க. வாழை எலும்பு எடுத்துன்னு சூப் வச்சு குடிக்கணும்னு கேட்பாங்க. ஏன் இப்படி கறி சாப்பிடுறேன்னு கேட்டா, இது சாப்பிட்டாதான் நான் செய்யற வேலைக்கு இந்த உடம்பு தாங்கும் என்று சொல்லுவாங்க. இவ்வளவு சொன்ன அந்த பெண் ஒரு நாள் கறி வேணான்னு சொல்றாங்க. ஏன் வேணான்னு கேட்கும், இந்த ஊர்ல யாருமே வாங்க மாட்டாங்கடா அப்படின்னு நாகப்பன் கிட்ட சொல்றாங்க. என்னன்னா சந்திரா வீட்டுக்கார சேர்த்துட்டாங்க. அப்போ
நீ கூட வாங்க மாட்டேங்க.
நீ கூட வாங்க மாட்டியா அப்படின்னு கேப்போ சந்திரா வந்து யாருமே வாங்க மாட்டாங்க. இந்த வாழ்வுதான் தலித் வாழ்வு. அதை புரிந்து கொள்ளாத வரையில் எவ்வளவு பெரிய இலக்கியவாதியா இருந்தாலும் அவரை நாம வெகு சாதாரணமா கடந்து போயிடலாம். விழிப்பா இந்த வாழ்வை தான் பதிவு செய்தார். இப்படிப்பட்ட வாழ்வுதான் சமூக அமைப்பில் அன்பை செலுத்துகிற கடைசியா நம்ம அங்கதான் வந்து சேர்றோம். சந்திரா வீட்டுக்கார் செத்துட்டாருன்னு கறியே சாப்பிட்டுக்கிற அந்த அம்மா கறி வேணான்னு சொல்றதும், நந்தனார் தெருவுல வந்து தூய்மை தனம் இல்ல, நீங்க மட்டும் தூய்மையா இருக்கிறீங்கன்னு சொல்லி மலத்தை கொண்டு போய் ஆணையர் அலுவலகத்துல கொட்டுறதும், காவல்துறையினர் ஓடி வந்து நாணம் அடிக்கிறவனுடைய இடத்தை காலி பண்ணிட்டு அந்த இடத்த வந்து அவனை விரட்டி அடிக்கிறதும், இப்படி எல்லா விஷயத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில தலித் இலக்கியத்தினுடைய அற்புதமான ஒரு கோட்பாட்டுலதான் இந்த கதைகள் எல்லாமே நிறைவு பெறும். அன்பு செய்தல், அன்பா இருக்கிறது. அந்த அன்பு, உண்மையான அன்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னா தலித்துகள் இடத்தில் இருக்கிறது. அதுதான் இலக்கியமாக மாறுகிறது. அப்படி இலக்கியமா மாறுறப்போ அது தலித் இலக்கியம் என்ற வட்டத்துக்குள் இருந்து விரிந்து அது உலக இலக்கியமாக மாறும். அப்படி உலக இலக்கியத்தை விழிப்பா அவர்கள் படைத்திருக்கிறார்கள். அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை முன்னெடுப்பது கருப்பு பிரதிகளுடைய பல சிறப்புகளில் ஒரு சிறப்பாக நான் நினைக்கிறேன். தோழர்களுக்கு நன்றி கூறி இந்த வாய்ப்புக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி.